Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமர் ஆறாம் அதிகாரத்தில் இந்த பாவத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ரொம்ப ஸ்திரமாய் போதிக்கிற ஒரு அதிகாரம் இது. ரோமர் ஆறு வேத வசனத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஆறாம் அதிகாரத்தின் முதல் பதினோரு வசனங்கள் போதிச்சிருது. என்ன சொல்றாரு? நாம் இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு கூட உயிரோடு எழுந்தோம்ன்றார். ஐடென்டிஃபிகேஷன் சத்தியம். அப்ப அந்த பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டான்றாரு. இப்படியெல்லாம் போதிச்சு எல்லாம் சொல்லி பாவத்துக்கும் நமக்கும் இனிமே எந்த தொடர்பும் கிடையாது, நாம் அதிலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை போதிக்கிறார். ஏன் என்று சொன்னால் கிறிஸ்தவ விசுவாசிகள் இதை புரிந்து கொள்ள வேணும். இப்ப பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்துக்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. பன்னெண்டாம் வசனத்தை இன்றைக்கு கவனிப்போம். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்கே இருக்கிறது. அது என்னென்றால், சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்குது. Let not sin therefore reign in your mortal body. அதை அனுமதிக்காதீர்கள். ஆளாதிருப்பதாக ஆள அனுமதிக்காதீர்கள் என்கிற அர்த்தத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இனிமே பாவம் இந்த சரீரத்தின் மூலமாக உங்களை ஆள அனுமதிக்காதீர்கள். பாவம் வந்து சரீரத்தின் மூலமாக தான் இப்ப விசுவாசி ஆள பார்க்கிறது என்பதை விளக்கி சொன்னேன் நான். இப்ப எப்படி விசுவாசி பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருந்தால் கூட சரீரத்தின் மூலமா அந்த பாவம் வந்து என்ன பண்ணுது? நுழைய பார்க்கிறது, ஆதிக்கம் செலுத்த பார்க்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, ஆவி வந்து புது மனுஷன் ஆயிடுச்சு. கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியா இருக்கிறான். எந்த விதத்தில் புது சிருஷ்டியா இருக்கிறான்? உள்ளான மனிதன் இல்லையா, ஆவிக்குள்ளாக புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அது நம்ம சரீரத்தை பற்றி சொல்ல முடியாது, அது எல்லாம் ஒன்றும் புதுசாகல. உள்ள ஆவியிலே நாம் எல்லாம் புதுசாக இருக்கிறோம். மனது அல்லது ஆத்மா புதிதாகி கொண்டே இருக்கிறது. வந்து வசனத்தை கேட்க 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 திங்கிங்கே மாறிக்கொண்டிருக்கிறது. உள்ள எப்படி புதுசாயிட்டோமோ அது போல இங்க மனதிலையும் புதிதாகி கொண்டே இருக்கிறோம். இன்னும் பூரணமா புதிதாகல, ஆனா புதிதாகி கொண்டே இருக்கிறோம். எவ்வளோ தேவலாம் இப்போ நம்முடைய திங்கிங்கே வித்தியாசமாக இருக்கிறது. ஆனா சரீரம் மட்டும் இப்போ புதிதாக போகிறது இல்லை. நாம் புதிதாக்க முடியாது சரீரத்தை. நான் கொஞ்சம் கொஞ்சமா சரீரத்தை புதிதாக்க முடியாது, அப்படி ஒரு ப்ரொவிஷன் கிடையாது. இந்த சரீர மீட்புக்காக நாம் காத்து கிடக்கிறோம் என்று வேதவசனம் சொல்லுது. ஒரு நாள் இயேசு வருவார், அப்பொழுது இந்த சாவுக்கு ஏதுவான சரீரம் சாவாமையை தரித்துக் கொள்ளும், அழிவுக்கு ஏதுவான சரீரம் அழியாமையை தரித்துக் கொள்ளும். இந்த சரீர மீட்புங்கிறது இயேசு வரும்போது உண்டாகிற ஒன்று. அப்ப என்னுடைய ஆவி முற்றிலுமா மாறிடுச்சு, புது சிருஷ்டி ஆயிடுச்சு. என்னுடைய மனம் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாற மாற நான் இன்னும் ஆவிக்குரியவனா மாறிக்கொண்டே இருக்கிறேன். ஆனா சரீரம் மட்டும் முன்ன எப்படி இருந்ததோ அதே சரீரமா தான் இருக்குது.
சரீரத்தில் என்ன பிரச்சனை? கடவுள் மனுஷனை உண்டாக்குன போது ஆவி ஆளும்படியா உண்டாக்குனாரு. சரீரம் வந்து ஒரு அடிமையை போல இருக்கணும், ஆத்மா வந்து ஒரு வேலைக்காரனை போல இருக்கணும். நான் தான் ஆளணும். நான் வந்து சரீரம் கிடையாது. நான் அந்த சரீரத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிற ஒரு ஆள். நான் உள்ளான மனிதன், நான் ஆவி. என்ன நீங்க பார்த்ததில்ல, நான் உள்ள இருக்கிறேன். நான் தான் ஆளணும். இந்த சரீரம் என்ன ஆளக்கூடாது. சரீரம் ஒரு டூல், அவ்வளவுதான். இது ஒரு கருவி, இது ஒரு வீடு, இது ஒரு கூடாரம், கூடு. அப்ப நான் வந்து உள்ள இருக்கிறேன், நான் ஆளணும். இந்த மனம் வந்து எனக்கு ஒரு கருவியை போல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு வேலைக்காரன் மாதிரி நான் சொல்றது செய்யணும். சரீரம் வந்து ஒரு அடிமையை போல, இன்னும் லோவர் கிரேட், அதுக்கு அடிமையை போல நான் சொல்றதை செய்யறது தவிர வேற ஒன்றும் அதனால பண்ண முடியாது. இப்படிதான் உண்டாக்குனாரு. பாவம் வந்த உடனே, ஆதாம் பாவம் செஞ்ச உடனே எல்லாம் தலைகீழாயிடுச்சு. இந்த ஆவி மனிதன் அங்கே தேவனோடு கூட தொடர்பை இழந்து விட்டதுனால அவன் ஆள முடியாமற் போய்விட்டது. அவன் ஆளுகிறவனா இல்லை. இப்ப என்ன ஆகிறது? சரீரத்தின் இச்சைகளும் மனதின் விருப்பங்களும் தான் இப்ப நிறைவேறி கொண்டு இருக்கிறது. சரீர இச்சைகள் தான் ஆளுகிறது. சரீரம் ஆளுகிறதா மாறிடுச்சு. இப்போ நம்ம எல்லாரும் அந்த பாவ சரீரத்தை உடையவர்களா இருக்கிறோம். அதனால தான் வேதவசனம் சொல்லுது, நம்முடைய சரீரம் வந்து பாவ சரீரம். பாவ சரீரம் என்ன? ஆதாம் பாவம் செய்த போது விழுந்து போன நிலைக்கு வந்தது பாருங்க. அந்த சரீரம் ஆளுகிற சரீரமா மாறிடுச்சு. ஆசை இச்சைகள்னாலே நம்ம ஆண்டு கொண்டிருக்கிற சரீரமா, நம்ம நடத்துகிற சரீரமா மாறிடுச்சு. அதே சரீரமாக தான் இன்றைக்கும் இருக்குது. ஆனா நான் ரட்சிக்கப்பட்ட உடனே என் ஆவி இப்ப மாறிடுச்சு. சரீரம் அதே தான் இருக்குது. அது இன்னும் ஆளை பார்க்குது பாவத்தின் மூலமா, அதனுடைய ஆசை இச்சைகளை நிறைவேற்ற பார்க்கிறது. ஆனா நான் இப்ப இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டதுனால நான் பாவியை போல இல்லை, இப்ப விழுந்து போன மனுஷனை போல இல்லை. நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். எனக்குள்ள தேவ ஆவியானவர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார். ஆவியில உயிர் பெற்றிருக்கிறேன். என்னுடைய ஆவி இப்ப எழுந்து ஆள ஆரம்பித்து விட்டது. அதனால பவுல் சொல்லுகிறார், இந்த சரீரத்தை நான் கீழ்ப்படுத்துகிறேன். இப்ப நான் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு நாளும் சரீரத்தை கீழ்ப்படுத்தி வைக்கணும். ஏன்னா இந்த சரீரம் வந்து பழைய சரீரமாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதை வந்து நான் டேக் சார்ஜ் பண்ணி அதை எப்பவும் கீழே வச்சுக்கிட்டே இருக்க வேண்டும். அப்ப சொல்ற பாரு, இதை பாருங்க, சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாது இருப்பதாக. அப்போ ஒரு கிறிஸ்தவ விசுவாசிய பாவம் ஆளுகிறது என்று சொன்னா எது மூலமா ஆளுகிறது? அவனுடைய ஆவி மூலமா இல்ல. அவன் ஒரு நல்ல ஆவிக்குரிய விசுவாசியா இருந்தா அவன் மனம் மூலமா கூட ஆள முடியாது. எது மூலமா ஆளுது? சரீர ஆசை இச்சைகள் மூலமா தான் வந்து நுழைஞ்சு ஆள பார்க்கிறது என்று வேதவசனம் திட்டவட்டமாக நமக்கு போதிக்கிறது. பவுல் சொல்லுகிறார், அது ஆள இடங்கூடாதீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த ஸ்டேட்மெண்ட், சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக என்பதை குறித்து சில காரியங்களை சொல்றேன். ஒன்னு, பாவம் இப்பொழுது நமக்குள்ள இல்லை, நம்முடைய சரீரத்திலே இப்பொழுது இருக்கிறது. நான் இப்ப பாவி இல்லை, நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன். ஆனா என்னுடைய சரீரம் தான் பாவத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதே சரீரமாக இருக்கிறது. அதனால்தான் சாவுக்கு ஏதுவான சரீரம்னு சொல்லப்பட்டிருக்கிறது. விழுந்து போன நிலையில் அந்த சரீரம் இருக்குது. என்னுடைய ஆவி விழுந்து போன நிலையில் இல்லை.
என்னுடைய ஆவி வந்து புது மனுஷனா இருக்குது. என்னுடைய சரீரம் எப்படி இருக்குது? அதே விழுந்து போன நிலையில இருக்கிறது. அப்ப பாவம் வந்து என்னுடைய ஆவியில இல்ல, எங்க இருக்குது? என்னுடைய சரீரத்தின் மூலமாய் ஆளை பார்க்கிறது. அதான் இப்ப விளக்கி சொன்னேன் இவ்வளவு நேரம். சரீரத்தின் மூலமா தான் ஆளை பார்க்குது. ஏன்னா அது பழைய சரீரம், அதே ஆசை இச்சைகள், அதே காரியங்கள் ஆளை பார்க்குது. பாவத்தில் விழுந்தப்ப அந்த சரீரம் எப்படி ஆச்சோ அதே நிலையில தான் இருக்குது. அது இப்போ புதுப்பிக்கப்படாது, இப்போ மாறாத அந்த சரீரம் இயேசு வரும்போது அழியாமை உள்ள சரீரமாக மாறும்போது அப்போ பாவம் சரீரத்தில் கூட ஒரு பிரச்சனையா இருக்காது. சரீரத்தில் கூட நம்ம பாவ இச்சைகள் வந்து நம்ம ஆள முடியாது, ஏன்னா வேற விதமாக மாறிடாது. ரெண்டாவது, நாம் சரீரத்தின் மூலமாய் பாவம் நம்ம ஆள பார்க்கிறது என்பதை அறிந்து இந்த சரீர ஆசை இச்சைகளை அடக்கி ஆள தவறிவிட்டால், அதை கீழ்ப்படுத்த தவறிவிட்டால், அதை கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வர தவறிவிட்டால், எவ்வளவு பெரிய விசுவாசியா இருந்தாலும் சரி, அந்த சரீரத்தின் மூலமாக அது வந்து அவனை ஆள ஆரம்பித்து விடுகிறது, அவனை டாமினேட் பண்ண ஆரம்பித்து விடுகிறது. இதை கொஞ்சம் விளக்குறேன் பாருங்க, எப்படி இந்த சரீரத்தின் மூலமாக பாவம் வந்து ஒரு மனுஷன் ஆளுகுதுன்னு பாருங்க. இந்த சரீரத்தில் பல தேவைகள் இருக்குது இல்லையா? நாம் சாப்பிட்றோம், அது ஒரு தேவை. சிலர் வீட்டிலெல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, எல்லாம் ரெடியாக வை நான் வருவேன்னு ஆயாட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறீங்க எல்லாம் இல்லையா? பசி, அது வந்து கொஞ்ச நேரம் தாங்கிக்க முடியாது சிலரால். அது ஒரு சரீர தேவை இல்லையா? கடவுள் அந்த பசியை சரீரத்தில் வச்சிருக்கிறார். நான் சாப்பிடணும், டாக்டர்கிட்ட போய் எனக்கு பசியே எடுக்கலைங்கன்னு அவர் வந்து ரொம்ப சந்தோஷம், விற்கிற விலைக்கு நீயாவது சாப்பிட மாதிரி இருந்தீங்கன்னா நாங்களா சாப்பிடலாம்னு சொல்ல மாட்டார். கிடையாது. பசி வந்து ஒரு சரீர தேவை, அது ஒரு லெஜிட்டிமேட் நீடு, அது ஒரு சரியான தேவை, கடவுள் வச்ச தேவை. அந்த தேவை சந்திக்கப்பட வேண்டும் இல்லையா? அதே போல தாகம், அதுவும் ரொம்ப முக்கியமான தேவை. எவ்வளோ தண்ணி குடிக்கிறேன் நான், ஏன்னா பேச பேச தாகம் எடுக்குது, அது ஒரு தேவை. இந்த சரீரத்துக்கு தண்ணி தேவை. தண்ணி இல்லைன்னா அந்த சரீரத்தில் உயிர் போயிடும். தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. ரொம்ப ஒரு பெரிய ஜீவ ஆதாரமாக இருக்குது அது தண்ணி. கடவுள் அப்படி வச்சுட்டாரு. தண்ணி இந்த சரீரத்துக்கு தேவையாக இருக்கிறது, அது ஒரு சரீர தேவை. அது மட்டுமல்ல, இன்னும் பல தேவைகள் இருக்குது. இப்போ ரொம்ப லோ லெவலில் பேசிட்டு இருக்கிறேன். இன்னும் பல தேவைகள் இருக்குது. அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம் இப்படி சொல்லிடுறேன் சிம்பிளா. ஏன்னா அது வேற விதமான தேவைகள் இருக்குது சரீரத்தில், வேற பசி. அதுவும் தப்புன்னு சொல்ல முடியாது. அது கடவுள் தானே வச்சாருங்க. சரீரத்தில் யார் வச்சது? கடவுள் தான் வச்சிருக்கிறார். எனக்கு அந்த பசியே இல்லைன்னா அதை போய் டாக்டர்கிட்ட சொன்னீங்கனாலும் உடனே அட்மிட் பண்ணுவாங்க, ஏதோ கோளாறு தான் இருக்குதுன்னு அர்த்தம். எனக்கு அந்த பசியே கிடையாது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்பா, நீயாவது பேசாமல் சன்னியாசியாக இருக்கலாம்னு சொல்ல மாட்டார். என்ன பிரச்சனை வா செக் பண்ணலான்னு நாலு நாள் அட்மிட் பண்ணுவாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து நார்மல் நீட்ஸ், லெஜிட்டிமேட் நீட்ஸ். இந்த சரீரத்தில் இருக்கிற தேவை வெறும் பசியும் தாகமும் மட்டும் இல்லை, மற்ற தேவைகளும் இருக்கிறது இல்லையா? இவைகளெல்லாம் கடவுள் உண்டாக்கின தேவைகள் இல்லையா? இந்த தேவையெல்லாம் சந்திக்கப்பட வேணுமா கூடாதா? சந்திக்கப்பட வேண்டாம். நிறைய கிறிஸ்தவங்க பாருங்க, இங்க ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இது பாவ சரீரம், இந்த சரீரத்தை வந்து அடக்கி ஆளணும் வேதவசனம் சொல்லுது, அதனால இந்த சரீரத்தை போட்டு கொலை பண்றது. இந்த சரீரத்தை சரீரத்தினால தான் வம்பு, இந்த சரீரத்துக்கு சரியா சோறு போடக்கூடாது. ஒருத்தர் சொல்றாரு, நான் கறியே சாப்பிட்றது இல்லை, கறியே சாப்பிடாம இருந்தா கோபம் வராது, அதனால தான் ரொம்ப சாதுவா இருக்கிறேன். சரீரத்தை அடக்கி ஆளணும், இந்த சரீரத்துக்கு ரொம்ப சோறு போட்டுறக்கூடாது, இந்த சரீரத்துக்கு நல்ல சாப்பாடு கொடுத்துடக்கூடாது. அதனால சில சரீரத்தை ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றது. இந்த சரீரத்துக்கு நல்ல படுக்கக்கூடாது, உனக்கு என்ன மெத்த தேவையா, கட்டிலு தேவையா, இதெல்லாம் பிரசங்கம் நடக்கும் கிறிஸ்தவ சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா. இப்படி பிரசங்கம் பண்றவங்களாம் இருக்காங்க. சரி, சரீரம் கொஞ்சம் ஏசி கீசி போட்டு கொஞ்சம் நிம்மதியா உட்காந்து பிரசங்கம் கேட்கலான்னு உட்காந்துருக்கிறோம். அது சிலர் வந்து இது சரீரம் கொழுப்படுத்த சரீரம், இதுக்கு வந்து இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, நீ இந்த கம்ஃபர்ட் எல்லாம் கொடுக்கக்கூடாது. அதனால தான் சிலர் பாருங்க முள்ளு மெத்தையில படுப்பாங்க, ஆணிகள்ல படுப்பாங்க, இந்த மாதிரிலாம். ஏன்னா சரீரத்தை வருத்தணும், சரீரத்தை வந்து வருத்தி சரீரத்தை கஷ்டப்படுத்தினால் அது நல்லது. ஏனென்றால் இந்த சரீரம் தான் ஆசை இச்சைகள் நிறைந்த சரீரமா இருக்குது. அதனால இது கம்ஃபர்ட்டை கொடுத்தோம்னா சரீரம் கெட்டு போயிடும். கம்ஃபர்ட்டை கொடுக்காம இதுக்கு வேதனையை கொடுக்க வேண்டும். அதனாலதான் சிலர் வந்து இந்த உபவாசங்கள்லாம் சில நேரத்தில் அதுக்காக உபயோகப்படுத்துறாங்க பாருங்க, சரீரத்தை வருத்துறதுக்கு. சரீரத்தை போட்டு சாப்பாடை கொடுக்காம பண்ணி ஏதாவது பண்ணி அப்படி பண்ணிடுறது. இன்னும் கொஞ்சம் இன்னும் சிலர்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாட்ட எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க சில கிறிஸ்தவங்க, அந்த மாதிரி ரட்சிக்கப்பட்டிருக்கு பாருங்க. அந்த புருஷனும் பாவம் இந்த அம்மா கூடயே பாவம் என்ன பண்றது, மனைவி போதணும்னு அவரும் கோயிலுக்கு போறாரு. ஏன்னா வீட்டில் ரெண்டா பழந்துரும் இல்லைன்னா, அதனால ஒரே சண்டையா சச்சரவா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும், அவருக்கு அவ்வளோ நம்பிக்கைலாம் கிடையாது பாருங்க. அவரும் சரி பைபிளை தூக்கிட்டு போவோம் நம்ம கோயிலுக்கு, இல்லைன்னா இந்த அம்மா கிட்ட மல்லு கொடுக்கணுமேன்னு சொல்லி அவரும் கூடயா போறாரு கோயிலுக்கு. ஆனா அந்த கோயில் என்ன சொல்லிட்டாங்க, இதை பாரு, உன் புருஷன் வந்து உலக பிரகாரமானவன், நீ வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிற, நீ பரிசுத்தமானவள், ஆகவே உன் புருஷன் கூட ஒன்றும் வச்சுக்காத. அந்த ஆள் வெறும் அந்த சரீர இச்சை தான் அந்த ஆளுக்கு, ஆகவே அவன் கூட ஒன்றும் வச்சுக்காத, நீ வந்து எப்படி வாழணும், எங்க கூட வந்து நாளெல்லாம் நாங்கள் உபவாசம் வச்சிருக்கிறோம், எங்களோட வந்து உபவாசம் படுத்து ஜெபம் பண்ணிட்டு இரு. இந்த அம்மா போய் அங்கே உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ணி தினந்தோறும் வேலையிலேருந்து நேரம் அங்கே போயிட வேண்டியது. அங்கே போயிட்டு அங்கே உபவாசம், ராத்திரி பத்து மணிக்கு தான் வீட்டுக்கு வர்றது, உபவாசம் ஜெபம் இப்படியே இருக்கிறது. கடைசியில் புருஷன் வந்து வேற வழியில் போயிட்டார் அவரு. ஏன்னா அவருக்கு பசி, அந்த உண்மையான ஒரு நியாயமான பசியை சரியான விதத்தில் தீர்க்காதனால, அதை பற்றி சரியான போதனை இல்லாதனால, தவறான கருத்துக்கள் இருக்கிறதுனால இது பாவ சரீரம், இந்த சரீரத்தை ஆள விடக்கூடாது அப்படின்றதுக்கு இவங்க அர்த்தம் வந்து அப்படி கற்பிக்கிறாங்க பாருங்க. ஆள விடக்கூடாதுன்னா அவங்களுக்கு என்ன, இதுக்கு சோறு போடக்கூடாது, இதை வளர விடக்கூடாது, இது வந்து நல்லா இருக்கக்கூடாது, நல்லா இருந்தா இது எல்லாம் எல்லாத்தையும் கேட்கும், இது இதை சரியா கவனிக்க கூடாதாக்கும் அப்படின்னு சொல்லி தவறான அர்த்தத்தை கற்பிச்சு எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு நாசமாகி விட்டது, கெட்டு விட்டது. ஏனென்றால் தப்பான சில போதனைகளால், தப்பா அதை புரிஞ்சிட்டு இருக்கிறதுனால. கடவுள் அப்படி சொல்லியிருக்காரா புருஷனும் மனைவியும் நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு? கடவுள் எங்க சொல்லியிருக்காரு? இன்னும் கேட்டா ஆப்போசிட்டா போதிக்கிறார். பவுல் அப்போஸ்தலன் போதிக்கிறார், பிரிஞ்சு இருக்காதீங்க ரொம்ப நாளைக்குன்றாரு. ஏன்னா பிரிஞ்சு இருந்தா பிரச்சனை தான் வரும்ன்றார். வேற லைன்ல போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சரீரத்தில் நியாயமான தேவைகள் சிலவை இருக்கிறது. அவை நியாயமான விதத்தில், சரியான விதத்தில், தெய்வீகமான விதத்தில் அவைகள் சந்திக்கப்பட வேண்டும். அதை கரெக்டா பாருங்க அப்படிங்கிறார். அப்படியே போதிக்கிறார் பாருங்க பவுல். சரீரத்தில் எல்லா தேவைகளையும் கர்த்தர் தான் வச்சிருக்கிறார். அது நியாயமான விதத்தில் அது சந்திக்கப்பட வேணும். எனக்கு பசி இருக்குது, ஆனா பசி இருக்கிறதுனால போய் திருடி சாப்பிடக்கூடாது. நியாயமான விதத்தில் எங்கள் வீட்டில் ஆக்கி சாப்பிடணும் இல்லையா? பசி இருக்கிறதுனால கண்ட இடத்துல போய் யாராவது ஏமாந்தா டப்புன்னு பறிச்சு சாப்பிடக்கூடாது. நான் காக்காவா கிடையாது இல்லையா? மனுஷனா பிஹேவ் பண்ணணும் சரியான விதத்தில். அதை எப்படி அதை சாப்பிடணுமோ சாப்பிடணும், எப்படி அதை அடைய வேணுமோ அதை அடைய வேணும். அதுக்கு தான் திருமணம் போன்ற காரியங்கள்லாம் வச்சிருக்கிறாரு. ஏனென்றால் இந்த பசி இருக்குதே, இதை டீல் பண்றதுக்கு இது தேவையாச்சு. அதுக்குன்னு ஒரு நியாயமான விதத்தில் இதை டீல் பண்றதுக்காக, இந்த பசியை தீக்கிறதுக்காக திருமணம் என்கிற ஒரு ஏற்பாடை வச்சு ஏற்ற வயதில் அதெல்லாம் பண்ணி நியாயமான விதத்தில் அந்த பசியை தீர்க்கிறதுக்கு வச்சிருக்காரு. இதுல தப்பே கிடையாது. இது நிச்சயம், இது கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய சித்தம், இது கடவுள் ஏற்படுத்தின வழி. அப்போ புருஷன் மனைவி நல்லா சந்தோஷமா இருந்து நல்லா வாழ்ந்து எல்லா இன்பங்களையும் அனுபவித்து எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய சித்தமாக இருக்குது. இதுக்கு மாறா போதிக்கிறவர்கள் தவறாய் போதிக்கிறார்கள் நான் சொல்றேன் உங்களுக்கு. அதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கை கிடையாது. நான் எப்படி போதிக்கிறாருன்னு கேட்குறீங்க? என்னை பார்த்தா சாது மாதிரியா தெரியுது. கரெக்டாக சொல்றேன் கேளுங்க. அப்ப பாவம்னா என்ன? பாவம்னா என்னன்னா நியாயமான இந்த ஆசைகளை தவறான விதத்திலே நிறைவேற்ற பார்ப்பது, அதுதான் பாவம். பாவம்னா யாருமே செய்யாத ஒண்ணு வெறும் பாவி மட்டும்தான் செய்வான், அதை அதை செஞ்சிட்டோம். இல்லை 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 எல்லாம் செய்யறது தான். ஆனால் அதை தவறான விதத்துல செய்யறது. எல்லாருக்கும் இருக்கிற தேவை தான், எல்லாருக்கும் இருக்கிற நீடு தான். ஆனால் தவறான விதத்துல, திருட்டுத்தனமான விதத்துல, கள்ளத்தனமான விதத்துல, நியாயமற்ற விதத்துல, அயோக்கியத்தனமான விதத்துல அந்த தேவைகளை நிறைவேற்ற பார்ப்பது, அதுதான் பாவம். தேவை கர்த்தர் கொடுத்தது, ஆனால் அதை நிறைவேற்றுகிற விதம், அதுக்கும் கர்த்தர் வழி வச்சிருக்கிறார் நியாயமான விதங்களை. அதுல நிறைவேற்றாம வேற வழிகளில் நிறைவேற்றுவதுதான் பாவம் என்பதை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன்.
அப்ப பாருங்க, எப்படி சரீரத்தில் பாவம் ஆளுதுன்றதை பற்றி தானே பேசிட்டு இருக்கோம். அப்ப சரீரத்தில் எப்படி பாவம் ஆளுது? சரீரத்தின் மூலமா இந்த ஆசை இச்சைகள் மூலமா வந்து என்ன பண்ணுது சொல்லுது, அது என்ன கடவுள் தானே வச்சாரு, இது உனக்கு தேவை. பாருங்க, பாவம் செய்கிற ஆளுங்கெல்லாம் பாருங்க, அவன் சொல்லுவான், போய் செஞ்சுவிட்டு என்ன சொல்லுவான், அது என்ன பிரதர் கடவுள் வச்சுட்டார் என்ன பண்றது? கேட்டிருக்கீங்களா? ரெண்டு தலையிலே போடலாமான்னு இருக்கும். கடவுள் தானே பிரதர் வச்சார், என்ன பண்றது, எனக்கு மேலே அப்படி வந்துருச்சுன்னா பிரதர் அது ஒரு மாதிரி ஒரு வந்துருது, வந்துட்டா அப்புறம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஏதாவது பண்ணிவிடுவேனாக்கும், கை கால் ஓடாது பிரதர், எனக்கு எனக்கு அது ஒரு மாதிரி வந்துருமாக்கும், அது என்னமோ கடவுள் அப்படி பண்ணியிருக்கிறாரு. கடவுள் அப்படிலாம் ஒன்றும் பண்ணல, கடவுள் ஒரு சரியான தேவையை வச்சிருக்கிறாரு, அதன் மூலமாக சரியான விதத்தில் அந்த தேவை சந்திக்கப்பட வேணும்னு வழிகள்லாம் வச்சிருக்கிறாரு, அது உண்மைதான். ஆனால் அதை ஒரு எக்ஸ்கியூஸாக கடவுள் தானே வச்சாருன்னு சொல்லிட்டு அதை நான் எப்படி வேணா அந்த தேவையை சந்தித்துக் கொள்ளலாம், எப்படி வேணா வாழ்ந்து கொள்ளலாம், இந்த தேவையை நிறைவேற்றுகிறதுக்கு இந்த பசியை தீக்கிறதுக்கு நான் என்ன வேணா பண்ணிக்கொள்ளலாம் என்று நினைக்க வைக்கிறது தான் இந்த பாவம். கடவுள் தானே பிரதர் வச்சுட்டாரு, நான் என்ன பண்றது, கடவுள் வச்ச தேவை தானே, அதை பூர்த்தி செய்யறதுக்கு தான் அப்படி ஆகிப்போச்சு, என்ன பண்றது, நியாயமான விதத்தில் கிடைக்கலன்னா வேற ஏதாவது விதத்தில் ட்ரை பண்ண வேண்டியதுதான். அதுதான் சரீரத்தின் மூலமாய் பாவம் ஆள பார்க்கிற விதம். எப்படி சரீரத்தின் மூலமா பாவம் ஆள்றதுன்றத சொல்லி கொண்டு வர்றேன். இன்னும் சிலர் இருக்காங்க, இந்த மாதிரி தப்பான உபதேசங்கள்லாம் நிறைய இருக்குது இந்த பாவத்தை பற்றி. பாருங்க, நானும் பார்த்துட்டேன். சிலர் சொல்றாங்க, நான் என்னைக்கு ரட்சிக்கப்பட்டனும் பாவம் செத்துருச்சு. அது எங்க இருக்குது பைபிளில் பாவம் செத்துருச்சுன்னு? பாவம் நல்லா உயிரோட இருக்குதுங்க. நாம பாவத்துக்கு செத்தோம்னு சொல்லி இருக்குது. We are dead to sin, sin didn't die. பாவம் சாகல. ஹலோ, கொஞ்சம் கரெக்டாக கவனிக்கணும். பாவம் செத்துருச்சுன்னு நினைச்சீங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்புறம் விழுங்கிடும். பாவம் செத்துரல, நான் பாவத்துக்கு செத்திருக்கிறேன், அந்த பழைய வாழ்க்கைக்கு செத்திருக்கிறேன், அந்த பழைய மனுஷனுடைய கிரியில அழிக்கும் பொருட்டாக பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கிறத ஒழிய பாவம் செத்துருச்சுன்னு சொல்லல. நான் ரட்சிக்கப்படும் போது பாவம் சாகல, பாவத்துக்கு நான் செத்திருக்கிறேன். பாவம் அப்படியே தான் இருக்குது. அது இன்னும் வந்து நுழைய பார்க்குது, இது இன்னும் வந்து எப்படியாவது நம்மளை பிடிக்கலாமான்னு தான் பார்க்குது, சரீரத்தின் மூலமா எப்படியாவது நுழைஞ்சு ஆண்டு கொள்ளலாமான்னு தான் பார்க்குது. ஆனால் நான் அந்த பாவத்துக்கு செத்து விட்டேன். பாவத்துக்கு செத்து விட்டேன்னா நான் குடிச்சு வெறிச்சு ஆட்டம் போட்டுட்டு இருந்தேன்னு வைங்க, ஆளு செத்துட்டா அதுக்கப்புறம் குடிக்க வெறிக்க ஆட்டம் போட முடியாது, ஆளு செத்தாச்சு. அது போல ஆவிக்குரிய விதத்தில் நடந்திருக்கிறது. ஆவிக்குரிய விதத்தில் பாவத்தில் வாழ்ந்து அப்படி இப்படின்னு இருந்த ஆட்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே அவர்கள் பாவத்துக்கு செத்து விட்டார்கள். செத்த மனுஷன் எப்படி நம்ம உட்கார்ந்து சாப்பிட முடியாது, போக முடியாது, வர முடியாது, அது செய்ய முடியாதோ, அது போலவே ஆவிக்குரிய விதத்தில் ஒன்று நடந்திருக்கிறது. பாவத்துக்கு செத்து இருக்கிறாள்னு சொன்னா இனிமே முன்ன வாழ்ந்தது போல அந்த பாவ வாழ்க்கையை வாழ முடியாது. ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, மனைவி பிள்ளைகளோட வாழ்ந்தாரு, செத்துட்டா இனிமே அப்படி வாழ்றது இல்லை இல்லையா? அதே போல பாவத்தில் வாழ்ந்த மனுஷன் பாவத்துக்கு செத்தான்னு சொன்னா இனி அந்த பழைய பாவ வாழ்க்கையை இப்பொழுது வாழ்வது இயலாது.
புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? நல்லா கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். ஆகவே பாவம் இன்னும் சரீரத்தின் மூலமா ஆள முயற்சிக்கிறது. எப்படி? நம்முடைய சரீரத்தின் நியாயமான தேவைகளை பயன்படுத்தி பாவம் ஆள முயற்சிக்கிறது.